ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் ஜோதிட சாஸ்திரத்தின் நம்பிக்கை உடையவர்களுக்கும் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கும் பொது விதியான நற்பலன்களான நல்ல தகவலோடு உங்கள் வழிகாட்டி வயலூர் முருகனுடைய ஆசி பெற்ற Om Muruga jothidar அநேக கோடி நமஸ்காரம். பணிவன்போடு தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால், நீங்கள் இன்றைய பதிவிலே காண இருப்பது வாஸ்து சாஸ்திரமும் வீடு மனைகளை பற்றி காண இருக்கிறீர்கள், கேட்க இருக்கிறீர்கள். பொதுவாகவே சொல்வார்கள், இடம் பொருள் ஏவல் என்று சொல்வார்கள். ஜோதிட சாஸ்திரத்தில் ஜாதக கட்டங்கள் மிக அற்புதமான முறையில் அமர்ந்திருந்தாலும் கூட, கிரக நிலைகள் நன்றாக இருந்தாலும் சிலவருடைய வாழ்வியல் முறை பின்தங்கியே இருக்கும். அதனுடைய பொருட்டு என்னவென்று சொன்னால், அந்த இடம் நீங்கள் வசிப்பிடம் அது வாஸ்து சாஸ்திரப்படி அமையப்பட வேண்டும். அது இல்லை என்று சொன்னால் நீங்கள் 500 ரூபாயிலிருந்து 5 லட்சம் கோடி உங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு போனாலும் அந்த பணங்காசுகள் நிற்காது. ஒரு கால் அந்த பணங்காசு இல்லைன்னாலும் வீட்டிலே நிம்மதிகள் ஏற்படாது என்பது ஜோதிட ரீதியான கணிதமாகும். வாஸ்து சாஸ்திரம் என்பது ஒரு வீட்டுக்கு குபேர மூலையிலே தென்மேற்கு திசையிலே குபேர மூலை என்று சொல்வார்கள். அந்த இடத்திலே சாமி படங்கள், பூஜை அறைகள் வைத்துக் கொள்ள வேண்டும். அங்கே அதை விடுத்து ஒரு பெட்ரூம் 16க்கு 10 என்று அமைத்துக் கொள்ள வேண்டும். இந்த பதிவினை காணக்கூடிய ஆண் பெண் இருபால ஆன்மீக நண்பர்களுக்கு தயவு கூர்ந்து நீங்கள் இந்த பதிவினை முழுதாக காணுங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு உண்மையின் தன்மை புலப்படும். இது வியாக்கியானம் அல்ல, தத்துவங்கள் அல்ல, வாழ்வின் நிசப்தமான உண்மைகள். தென்மேற்கு திசையிலே ஒரு பூஜை அறை தனியாக அமைத்துக் கொள்ள வேண்டும். அதனைத் தொடர்ந்து அந்த வீட்டுக்கு அருகாமையில், அந்த பூஜை அறைக்கு அருகாமையிலே குபேர மூலையை தொடர்ந்து கன்னி மூலையிலே ஒரு பெட்ரூம் அமைத்துக் கொள்ள வேண்டும். கிழக்கு நோக்கி நிற்கின்ற பொழுது இடதுகை பக்கத்திலே வாயு மூலை, வடமேற்கு திசையிலே வாயு மூலையிலே இயற்கை உபாதையை கழிக்கக்கூடிய கழிப்பிடம், ரெஸ்ட் ரூம் என்று சொல்வார்கள். அந்த கோப்பை அங்கே பதிக்கப்பட வேண்டும். அந்த கோப்பை தெற்கும் வடக்கும் நோக்கி இருக்கப்பட வேண்டும். கிழக்கும் மேற்குமாக கோப்பை இருந்தால், ஆணுக்காக இருந்தால் அது ஆண் உறுப்புக்கள் வேலை செய்யாது. பெண்ணாக இருந்தால் பெண் உறுப்புகளுக்கு யூட்ரஸ் ப்ராப்ளம் வரும் என்று சொல்வார்கள். அந்த கோப்பை கவனமுடன் வடக்கு தெற்கு நோக்கி பதித்து கொள்ள வேண்டும். இந்த பூஜை ரூமை அடுத்து ஏற்கனவே குபேர மூலையை ஒட்டி வாஸ்து சாஸ்திரப்படி 16க்கு 10 என்று நீங்கள் ஒரு 16க்கு 16, 16க்கு 11 என்ற கணக்கிலே ஒரு பெட்ரூம் அமைத்துக் கொள்ள வேண்டும். இது எளிய முறையிலே தாங்கள் அறிந்து கொள்ளலாம். எப்படி என்று சொன்னால், உங்கள் வீட்டிலே கேலண்டர் இருக்கும், தினசரி கேலண்டர். அந்த கேலண்டருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா மனையடி சாஸ்திரம் என்று சொல்வார்கள். அதில் குறிப்பிட்டது போல செவர் கணம், அந்த செவர்கள் நீக்கி செவர்கள் இல்லாது ஒரு டேப் எடுத்து அளந்தால் 10க்கு 11, 11க்கு 16, அதில் இருப்பதை மட்டுமே செவர் கணம் நீக்கி அந்த மாஸ்டர் ஆஃப் the bedroom அமைத்துக் கொள்ள வேண்டும். அதனைத் தொடர்ந்து அந்த இதர அறைகள், 2 அறைகள் பெட்ரூம் ஓய்வறைகள் எடுத்தால் அந்த வாஸ்து சாஸ்திரப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும். தென்கிழக்கு திசையிலே தாங்கள் சமையலறை கிழக்கு நோக்கி அந்த குடும்ப தலைவி சமைப்பது போல சமையலறை அமைத்துக் கொள்ள வேண்டும். குபேர மூலையிலே, கன்னி மூலையிலே, தென்மேற்கு திசையிலே பூஜை ரூம் வைக்க இயலாதவர்கள் வாஸ்து சாஸ்திரப்படி ஈசானியத்தில் வைத்துக் கொள்ளலாம் என்று ஒரு பொருள் உண்டு. இரண்டாம் பட்சமாக அங்கேயும் ஒரு பூஜை ரூம் இல்லாமல், பூஜை ரூம் இல்லை என்று சொன்னால் அங்கேயும் நீங்கள் ஒரு மாஸ்டர் ஆஃப் the bedroom அமைத்துக் கொள்ளலாம். நடுப்பகுதியிலே ஹால் அமைத்துக் கொள்ள வேண்டும். எந்த ஒரு வீடாயினும் டூப்ளஸ் போட்டு கட்டக்கூடாது. இந்த வசந்த மாளிகை படத்தில் வர மாதிரி டூப்ளஸ் போட்டால் அந்த குடும்பத் தலைவனுக்கும் தலைவிக்கு ஆகாது. எந்த ஒரு வீட்டிலும் குபேர மூலையில் தென்மேற்கு திசையில வாசல் வரக்கூடாது. அப்படி வந்தமையானால் அனுபவ ரீதியாக காலச்சக்கரத்தில் நான் கண்ட உண்மைகளை சொல்கிறேன். அந்த குடும்ப தலைவன் தலைவிகளுக்கு ஆகாது. அந்த வீட்டு கன்னி பையங்கள் புத்திர வாக்கியங்கள் இல்லாமல் போகும். குடும்ப தலைவனுக்கு தலைவி இல்லாமல் போகும். குபேரமூலை கன்னிமூல கணபதியை பகவானே சரணம் ஐயப்பான்னு சொல்வார்கள். அந்த குபேர மூலை மட்டுமே எப்பொழுதுமே இருண்ட பகுதியாக இருக்க வேண்டும். அங்கே ஜன்னல் கூட வரக்கூடாது. ஒரு வீடு கட்டுகின்ற பொழுது தென்பகுதி உயர்ந்து வடபகுதி தாழ்ந்து இருக்க வேண்டும். மேல் பகுதி உயர்ந்து கீழ்பகுதி தாழ்ந்து இருக்க வேண்டும். மேலே கைப்பிடி சுவர் கட்டுகின்ற பொழுது குபேர மூலையில் வாசல் விடுவது நல்லது அல்ல. அதே மாதிரி எந்த ஒரு வீட்டுக்கும் வடகிழக்கு வாசல் இருந்தால் அவன் இந்திரன் போல் வாழ்வான். இந்திரனுடைய சம்பத்து கிடைக்கும். ஒரு வீட்டுக்கு முக்கியமான பிரதானமாக பற்றி பூஜை அறை பற்றி பேசினோம், ரெஸ்ட் ரூமை பற்றி பேசினோம், பெட்ரூமை பற்றி பேசினோம், ஹாலை பற்றி பேசினோம், சமையலறை பற்றி பேசினோம். இப்பொழுது குறிப்பாக அந்த வீட்டுக்கு கதவுகள் என்று ஒன்று வைப்போம். அது இரட்டைப்படையாக வர வேண்டும். 2, 4, 6, 8 என்று வர வேண்டும். விண்டோ என்று சொல்லக்கூடிய ஜன்னல் ஒற்றைப்படையிலே அமையப்பட வேண்டும். அதுவே சாலச் சிறந்ததாகும். மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கின்றேன். மனையடி சாஸ்திரம் நாங்கள் கட்டிவிட்டோம் சாமி. பல அன்பர்கள் என்கிட்ட கேட்பதுண்டு, சில தாய்மார்கள் என்னிடம் கேட்பதுண்டு. என்னுடைய வீட்டில் வாஸ்து குறைபாடு இருக்கிறது, அளவுகள் சரியில்லாமல் இருக்குன்னு சொன்னால் அந்த அளவு டேப் எடுத்து அளந்து பார்ட்டிஷன் ஒரு 3 அடி எக்ஸ்ட்ரா இருக்குது, சரியில்லைன்னா அது கபோர்டு மாதிரி உருவாக்கி கொள்ள வேண்டும். காலினுடைய நகம், பெருவிரல் நகம் அந்த இடத்துக்குள்ளே போகல, கீழிருந்து மேல் பகுதி வரைக்கும் ஏறக்குறைய 6 அடிக்கு வரை ஒரு கபோர்டு மாதிரி அமைத்துக் கொள்ளலாம். வாஸ்து குறைபாடு இருந்தால் அது செய்தால் கொஞ்சம் நிவர்த்தி கிடைக்கும். சரி செய்ய முடியாத வாஸ்து இடங்களிலே சில பேர் அப்பார்ட்மெண்ட்டை குடியிருப்பார்கள், சரி செய்ய இயலாது. அப்படி இயலாதவர்களுக்கும் அடியனுடைய சின்ன ஜோதி ரீதியான வாஸ்து சாஸ்திரப்படி உபதேசம். வாஸ்து கிரகலட்சுமி என்று ஒன்று உண்டு, வாஸ்து பகவான் என்று ஒன்று உண்டு. அதை வாங்கி உங்கள் வீட்டிலே நிலைக்கால் அருகாமையிலே வைத்து வெள்ளி, செவ்வாய், அமாவாசை, பௌர்ணமி போன்ற கிருத்திகை நாட்களிலே, கிருத்திகை என்று சொன்னால் முருகனுக்குரிய நாள்.